வணக்கம் சரவணன், அஹ் வணக்கம் Andam. அஹ் சென்ற தொடரின் மிகுதியாக நாங்கள் தொடர்ந்து செல்ல இருக்கின்றோம். இவ்வாறு ஒரு பல பயணங்கள் அஹ் குறுகிய குறுகிய வலையொலி கூடாக அஹ் எமது மக்களையும் எமது எதிர்கால சந்ததிக்கும் எமது இலங்கை பற்றிய அஹ், ஒரு புரிந்துணர்வை, இலங்கையின் அமைப்பு முறை, அரசியல் எவ்வாறு இருக்கிறது, யாப்பு முறைகள் எவ்வாறு இருக்கிறது, எதிர்காலத்தில் எமது பயணங்கள், எமது தொடர்கள் எவ்வாறு போக வேண்டும் என்பது பற்றியும் அஹ், சிறிது சிறிதாக நாங்கள் ஆராய உள்ளோம். நன்றி சரவணன். சென்ற முறையும் இந்த Andam ஊடகத்திற்கு வந்து உங்களுடைய சிறப்பான ஒரு சிறு உரையை தந்ததற்கு
நன்றி வாசி அக்கா. உண்மையில் பிரயோசனமான உரையாடலாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாரமும் நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு பேசுபொருளை நாங்கள் முன்வைத்து உரையாடவிருக்கின்றோம். நன்றி அண்டத்துக்கும்.
மேலும் அஹ், சரவணன், அஹ், இன்றைய இந்த வலையொலி உரையாடலில் நீங்கள் அஹ், எமது மக்களுக்கு இலங்கையின் அமைப்பு முறை, அதாவது எவ்வாறு அஹ், மாகாணங்கள், மாவட்டங்கள், கிராம சபைகள், பிரதேச சபைகள் அஹ், அமைத்து இதுவரை காலம் வந்திருக்கிறது என்பது பற்றி ஒரு சிறு அறிவுரை தர முடியுமா? அறிமுக உரை.
நிச்சயமாக. உண்மையில் இதற்கு இதை சொல்வதற்கு முன் இதன் இந்த இந்த அமைப்பு முறை தோன்றியதன் பின்னணியை ஓரளவு கூறிக்கொண்டு வருவோம். எங்களுக்கு தெரியும், போர்த்துகேயர் ஒல்லாந்தர் சென்றதன் பிறகு ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இலங்கையை கைப்பற்றுகின்றார்கள். கைப்பற்றிய போதும் அவர்கள் ஒட்டுமொத்த இலங்கையை கைப்பற்றுவதற்கு காலம் எடுத்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினைந்தாம் ஆண்டு கண்டியை அவர்கள் முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததன் பின்னர் தான் அவர்கள் ஒட்டுமொத்த இலங்கையையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்தார்கள். அதுவரைக்கும் கூட இலங்கையை ஒரு இலங்கை என்கின்ற ஒட்டுமொத்த ஒரு ஒழுங்கான நாடாக இருக்கவில்லை. உங்களுக்கு தெரியும், பல ராஜ்யங்களாக ஆளப்பட்ட நாடு அது. அப்படி இருக்க ஆயிரத்தி எண்ணூத்தி பதினைந்தாம் ஆண்டு இலங்கை ஒட்டுமொத்த இலங்கையும் ஒரு குடையின் கீழ், ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டின் கீழ், ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்ட போதும் அது வந்து உண்மையில் நிர்வாக அலகுகளாக பிரிக்கிறதுக்கும் அல்லது ஒரு ஒரு நிர்வாக பொறிமுறையை உருவாக்குவதற்கு, ஒரு அரசியல் யாப்பை கொண்டு வருவதற்கு அவர்களுக்கு காலம் எடுத்தது. அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கையில் முதல் தடவை கோல்புருக் அரசியல் திட்டம் இலங்கையில் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு. அது தொடக்கம் பல தடவைகள் அவர்கள் இந்த யாப்பு முறைகளை மாற்றி வந்திருக்கின்றார்கள். இப்போது வாசியக்கா கேட்டது போல அங்கே இந்த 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 யாப்பு முறை கூடாகத்தான் இந்த நிர்வாக அமைப்பு முறைகள், அலகுகள் எல்லாமே மாற்றப்பட்டு அல்லது அது பரிமாற்றம் பெற்று வந்தன. இறுதியில் இன்றைய நிலையில் இலங்கையில் மாவட்ட மாவட்ட ரீதியாக நாங்கள் பார்த்தால் இலங்கையில் இருபத்தைந்து மாவட்டங்கள் உள்ளன. மாகாண சபைகள் ஒன்பது மாகாண சபைகள் உள்ளன. உள்ளூராட்சி சபைகளை எடுத்துக்கொண்டால் பதினாலாயிரத்துக்கும் மேற்பட்ட இல்லை முன்னூற்றி நாற்பத்தி ஒரு உள்ளூராட்சி சபைகள் உள்ளன. அது அதாவது நான் சொல்வது மாநகர சபைகள், நகர சபைகள், பிரதேச சபைகள் எல்லாமே சேர்த்து முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று உள்ளன. இதை தவிர பதினாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராம சேவைகள் சபைகள் அல்லது கிராம சேவை பிர இந்த நிர்வாக அலகுகளும் அங்கு காணப்படுகின்றன. இப்படித்தான் அங்கே மேலிருந்து கீழ் வரைக்கும் ஆட்சி அந்த அதிகார பரவலாக்கம் வந்து இப்படிதான் அங்கு நிர்வகிக்கப்பட்டு வருகின்றது. இது மக்கள் இலகுவாக தங்களுடைய தேவைகளை இலகுவாக ஆட்சியிடமிருந்து அரசாட்சியிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கான இலகு வழிமுறைகள், பொறிமுறைகள் தான் இந்த நான் சொன்ன இந்த மாவட்டங்கள், மாகாணங்கள், அடுத்தது பிரதேச சபைகள் அல்லது இந்த உள்ளூராட்சி சபைகள், அடுத்தது வந்து இந்த கிராம சபைகள் அல்லது போனால் கிராம பிரிவுகள்னு சொல்லி நாங்கள் சொல்லலாம். இது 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 காலத்துக்கு காலம் இதனுடைய பெயர்கள் கூட மாற்றப்பட்டெல்லாம் வந்திருக்கிறது. உதாரணத்துக்கு ஆரம்பத்தில் பட்டின சபைகள் என்றெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதெல்லாம் மாற்றப்பட்டு இறுதியில் இன்று இன்று இருக்கின்ற முறை என்பது மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபைகள் என்கின்ற அந்த முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று. அது வந்து அடி ஆகவும் அடிமட்ட ம இருந்து மக்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான அலகுகளாக அதனை நாங்கள் கொள்ள முடியும்.
இப்போ நீங்கள் மக்களை எவ்வாறு தங்களுடைய உதவிகளை அல்லது தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்குரிய வழிமுறைகள் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னீங்க. இப்போது நீங்கள் சொல்ல வேண்டிய அடுத்த படிமுறை என்னன்னு சொல்லி சொன்னால், பாராளுமன்றத்தில் உள்ள முறைகள் என்ன?
பாராளுமன்றம் உங்களுக்கு தெரியும், அது இலங்கையினுடைய உச்சபட்ச அரசியல் நிர்வாக முறைக்குரிய ஒரு இடம். குறிப்பாக சட்டங்களை நிறைவேற்றுவதற்கான இடத்தை தான் அதனுடைய பாராளுமன்றத்தினுடைய அடிப்படை கடமை சட்டங்களை உருவாக்குதல், தேவையான சட்டங்களை, புதிய சட்டங்களை உருவாக்குதல், இருக்கிற ஏற்கனவே இருக்கிற சட்டங்களில் திருத்தங்களை கொண்டு வருதல், அரசியல் யாப்புக்கு பதில் சொல்லுதல் என்கின்ற அந்த அரசியல் யாப்பை உருவாக்குதலும் எல்லா அது போன்ற கடமைகளை செய்கின்ற அந்த பாராளுமன்றம். பாராளுமன்றத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கு இருநூத்தி இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள், சகல மாவட்டங்களைச் சேர்ந்த உறுப்பினர்கள், அவர்களில் நேரடியாக பாராளுமன்றத்துக்கு தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்படுபவர்கள் உட்பட இறுதியாக இருபத்தி ஒன்பது பேர் தேசிய பட்டியல் மூலமும் தெரிவு செய்யப்படுவார்கள். அதாவது நியமன உறுப்பினர்களாக நாங்கள் கூறுவது வழக்கம். இதுவரை இவர்கள் எல்லா எல்லோரையும் சேர்த்து தான் அந்த இருநூத்தி இருபத்தைந்து பேர் கொண்ட பாராளுமன்றம் இலங்கையில் நிலைத்து வருகின்றது. இவர்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த சட்டங்களை நிறைவேற்றுதல் அவர்களுடைய பிரதான கடமைகள். நாங்கள் இன்னும் நினைத்து கொண்டிருக்கின்றோம், பாராளுமன்றம் என்றால் அவர்களிடம் ஒரு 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 மரபாக ஒரு பொது புரிதல், ஒரு பொது புத்திக்குரிய புரிதல், இது பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றால் வேறு விதமான அதிகாரங்களை கொண்டிருக்கின்ற ஒரு ஒரு கூட்டம் என்று. உண்மையில் அவர்களுடைய அடிப்படை கடமையே சட்டங்களை உருவாக்குதல் தான். ஆகவே சட்டங்களை உருவாக்கக்கூடிய சக்திகளாக எங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில், அதாவது ஆங்கிலேயர் காலங்களில் எல்லாம் இந்த பாராளுமன்றத்திற்கு சென்ற அல்லது அதற்கு தெரிவானவர்கள் எல்லாம் சட்ட நிபுணர்களாக இருந்ததை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். அது sir Pon Arunachalam, sir Pon Ramanathan, Mahadeva, அதுக்கு பிறகு G G Ponnambalam, S J B Selvanayagam, Thiruchelvam, இப்படி தமிழில் வந்த அந்த அவர்களாக இருந்தாலும் சரி, ஆங்கிலேயர்களாக இருந்தாலும் சரி, அல்லது சிங்கள இந்த உறுப்பினர்களும் கூட ஒரு காலகட்டத்தில் அந்த சட்டம் தெரிந்தவர்கள் அனுப்பப்பட்டார்கள். காரணம் என்றால் சட்டம் இயற்றுகின்ற இடம் அது. ஆனால் இன்று உங்களுக்கு தெரியும், அது வந்து வேறு விதமான ஒரு படிப்பறிவே இல்லாதவர்கள் கூட அங்கே செல்கின்ற ஒரு போக்கை காண்கின்றோம். ஒரு உண்மையில் அப்படி என்றால் சாதாரணர்கள் போக முடியாதா என்கின்ற ஒரு கேள்வி எழும். ஆனால் அதற்கு இன்னொரு பதிலும் உண்டு. அப்படி போனவர்கள், அப்படி அப்படி சென்றவர்களில் சிலர் உண்மையிலேயே அரசியல் பிரதித்துவத்தை மிக கவனமாக கையாண்டவர்களும் உள்ளார்கள். ஆனால் அதே வேளை அவர்களுடைய அடிப்படை தகுதியாக இன்று பார்க்கப்படுது, பலராலும் மக்களாலேயே எதிர்பார்க்கப்படுகின்றது, குறைந்தபட்சம் ஒரு சட்ட இந்த ஒரு பட்டப்படிப்பையாவது அவர்கள் பெற்று அடிப்படை பட்ட படிப்பையாவது அவர்கள் முடித்தவர்கள் இருந்தால்தான் பாராளுமன்றம் சிறக்கும் என்கின்ற ஒரு பொது புரிதல் தற்போது எட்டப்பட்டு கொண்டு இருப்பதை நாங்கள் காண்கின்றோம். இதை தவிர பாராளுமன்றத்தின் மூலம் தான் எங்களுக்கு ஒரு ஒரு அமைச்சரவை உருவாக்கப்படுகின்றது. அது ஆட்சி அதிகாரத்துக்கான அமைச்சரவை அங்கிருந்து உருவாக்கப்படுது. அந்த அமைச்சர்களுக்கு தேவையான உதவி அமைச்சர்கள் அல்லது பிரதி அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் தேவைப்படும் போது உருவாக்கப்படுகின்றார்கள். ஆகவே இது எண்ணிக்கை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் அதிகரிக்காதபடி பார்த்து கொள்வதும் இந்த அரசியலமைப்புக்கு உள்ளே இப்போது கொண்டு வந்து விட்டார்கள். அப்படி அவ்வாறு நாங்கள் இந்த பாராளுமன்றத்தினுடைய அமைப்பை இலகுவாக புரிந்து கொள்ளலாம்.
அழகாக அந்த எவ்வாறு இலங்கையின் அந்த மாகாணங்கள், மாவட்டங்கள், உதவி பெறும் நிறுவனங்களை எவ்வாறு பிரித்து அழகாக வைத்திருக்கிறார்கள் என்ற இதையும் அந்த புரிந்துணர்வையும் எமது மக்களுக்கு கொடுத்து, அதே நேரத்தில் பாராளுமன்றத்தின் வேலை என்ன என்றது பற்றியும் அழகாக சொன்னீர்கள். நன்றி சரவணன். நாங்கள் மீண்டும் அடுத்த தொடரில் இதை தொடருவோம். நன்றி Andam லோகீஸ்வரன், உங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நன்றி நேயர்களே, வணக்கம்.
நன்றி வாசிகக்கா. நன்றி Andam. நன்றி லோகேஸ்வரன்.